Hi friends, welcome to Jaya's Garden. இந்த ரெண்டு தொட்டிலையும் முழுக்க முழுக்க நாம் வந்து இதுதான் போட்டோம், முள்ளங்கி. இந்த தொட்டியில் வந்து அதிகமாக வளர்ந்து அதெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகி செடி வம்பா போயிடுச்சு குட்டிலேயே. இங்கே பாருங்களேன், இத்தனை தான் இருக்குது. ஆனாலும் அதுவுமே நல்லா வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா? ஆனால் நாலஞ்சு செடி தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம போடும்போது ரெண்டு மூணு போடுவோம் தெரியுமா விதை. அது ரெண்டு மூணில் ஒன்று முளைச்ச உடனே மற்றதெல்லாம் பிடுங்கி விடணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், பிடுங்காமலே விட்டுட்டேன். ஸோ ஒரு இடத்துல ரெண்டு வளர்ந்து அந்த ரெண்டுலேயுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மூணு வளர்ந்துருக்கு, மூணுலேயுமே காமிங்கடா அவங்கள மூணு இருக்கா, அப்படி கொத கொதன்னு வளர்ந்துருக்கு. எந்த அளவு ஹெல்த்தியாக வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே இருங்க, பார்த்தீங்களா, நிறைய முள்ளங்கி இருக்குது இந்த தடவை. ஏன்னா விதை போட்ட அத்தனையுமே முளைச்சிருச்சு. அதில் ரெண்டை பிடுங்கிட்டு ஒன்று மட்டும் வைக்கணும். இப்போ மூணு போட்டு மூணு முளைக்குதுன்னா ஒன்று தான் வச்சுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கி போடணும். போடலை, அதை பார்க்கவும் நேரம் இல்லை, அப்படியே விட்டாச்சு. கடைசி பார்த்தா அத்தனையும் முளைச்சி நிற்கிது. சரி, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பெருசாக வராது, சின்ன சின்னதாக வரும். பரவாயில்ல இருக்கட்டும், என்ன பண்ணுறது, போட்டால் பிடுங்க. அதே மாதிரி தான் நூக்கோலும் டர்னிப்பு போட்டுட்டு இது பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். அது குட்டி குட்டியாக தான் எனக்கு காய்ச்சது. என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு அப்படி இருக்குது. நிறைய இந்த மழை பெஞ்சதுனால மண்புழுக்கள் எல்லாம் செத்து செத்து போகுதுங்க. அதாவது தொட்டியை விட்டு வெளியில் வருது. நம்ம என்னதான் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மற்றவங்க வர்றப்ப பார்க்காம நடந்து வச்சு நிறைய மண்புழுக்கள் செத்து செத்து கிடக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.